சினிமா துறைக்கு தூண்கள் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. 20 வருஷம் நான் வந்து ஏங்கிட்டு இருக்க முடியாது நடிகராக. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு வாட்டி நான் பார்ப்பேன். நான் ஒரு விஷயம் நான் எப்பவுமே சொல்வேன் தயாரிப்பாளர்களுக்கு, ஏன் மொபைல் டாய்லெட் வைக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு சாதாரண விஷயம் தானே, 2000 ரூபா தானே, 2500 ரூபா தானே. லேடிஸ் எங்கிட்டு போவாங்க பாத்ரூமுக்கு, ஜென்ஸ் எங்கிட்டு போவாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் பாத்ரூமுக்கு? ஒரு மொபைல் டாய்லெட் வைக்க வேண்டியதானே. பொதுவாக ஒரு விஷயம் வந்து நான் விஜயகாந்த் அண்ணா கிட்ட கற்றுக்கிட்டேன். என் ஆஃபீஸில் வந்து எப்போவுமே வந்து 2 சமையல்காரன் இருப்பாங்க, சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது யாராக இருந்தாலும், சினிமா அப்பாற்பட்ட ஆளுங்களாக இருந்தாலும், பட்னியோடு உள்ளே வந்தால் அவங்களுக்கு வயிறு நிரம்பி சோறு போட்டு அனுப்புறது வழக்கம். அதே மாதிரி நான் என்ன சாப்பிட்றேனோ, நான் திடீர்னு வந்து உட்காந்து தொழிலாளர்களோட உட்காந்து சாப்பிட்ற பழக்கம் உண்டு. ஏன்னா எனக்கு போடுற சாப்பாடு தான் அவங்களுக்கு போடுறாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வரும். நிறைய முறை மெஸ்காரன் வந்து என்கிட்டேருந்து அடி மட்டும் வாங்கலை, ஆனால் திட்டு வாங்கியிருக்காப்புல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தலைவர் RK Selvamani sir. நான் இது எந்த மேடையில் இருந்தாலும் நான் சொல்லுவேன். நான் அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரணும்னு ஆசைப்பட்டேன். அந்த டைமில் அப்பா கிட்ட கேட்டு செல்வமணி சார்கிட்ட எப்படியாவது என்னை வந்து சேர்த்து விட்ருங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்னு. ஆனால் சத்தியமாக நான் கனவுல கூட காணல, நாங்கள் 2 பேர் ஒரு பொறுப்பில் வந்து சந்திப்போம் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சங்கம் வந்து நான் நடத்துகிறதே வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா, இவர் 24 சங்கம் வந்து நடத்துகிறாருன்னா இவரை வந்து என்னன்னு சொல்கிறது, இதை இவருக்கு சிலையே வைக்கணும். இதில் வந்து குற்றச்சாட்டு, இதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறது வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு தலைவர்னா FEFSI தலைவர் RK Selvamani sir, நடிகர் சங்கத்துக்கு.
நான் ஒரே ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் ஒரு வாட்டி ஆஃபீஸ்க்கு வர முடியுமான்னு, அலுவலகத்துக்கு வாங்க சார்ன்னு. சார் இந்த மாதிரி ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணால் நீங்கள் வந்து ஒத்துழைப்பீங்களான்னு. யாருமே பட்னியாக போகக்கூடாது எம்ப்ளாயீஸு, பெப்சி எம்ப்ளாயீஸு, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். அது அவருக்காக சொல்ல, உங்களுக்காக சொன்னது. அவருக்காக என்றைக்குமே வந்து ஒரு வாட்டி ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாது, உங்களுக்காக சொன்னது. எனக்கு என்னென்னா ஒரு ஆசை, அடுத்த பெப்சி மீட்டிங் வந்து நடிகர் சங்க கட்டடத்தில் நடக்கணும்னு ஆசை. எங்களுக்கு இந்த தெய்வங்களெல்லாம் வந்து நான் எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு முறை எங்கிட்டயாவது ஒரு படப்பிடிப்பில் சந்திப்பேன், இல்லை எங்கிட்டயாவது ஒரு இடத்துல சந்திப்பேன். ஆனால் ஒட்டுமொத்த பேர் வந்து நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த செல்வமணி சாருக்கு நான் உண்மையிலே நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். இந்த பெப்சி நிறுவனம் வந்து உண்மையிலே அவர் சொன்னது மனசார சொன்னது தான். அவர் வந்து இந்த பேப்பரில் எழுதி இந்த பேப்பரில் படித்து எழுதுனது இல்லை, மனசார சொல்லியிருக்காரு உங்ககிட்ட சில விஷயங்கள், சில விஷயங்கள் இல்லை, எல்லா விஷயங்களும். அவர் என்றைக்குமே யோசிக்கிறது வந்து உங்களை பற்றி தான். நீங்கள் நல்லா இருக்கணும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் வந்து 20,000 பேர் வந்து நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறாருன்னா அப்போ அவரோட மனசு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அது பெரிய விஷயம். அது நாங்கள் வந்து 3500 பேர் தான் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற நடிகர் சங்க குடும்பத்தில் 3500 பேர் இருக்காங்க. நாங்கள் அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக கட்டடம் வந்து கஷ்டப்பட்டு 9 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து நல்ல இன்னொரு 4 மாதத்தில் கட்டடம் வந்துடும். நீங்கள் எல்லாரும் வரணும். நீங்கள் எல்லாரும் வந்து நான் தனிப்பட்ட முறையில் உங்கள் எல்லாரையும் நான் கூப்பிடுவேன். ஏன்னா நானும் வந்து தப்பி தவறி ஒரு வார்த்தை விட்டேன், என் கல்யாணம் வந்து அந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் வரும்ன்ட்டு. ஆனால் 9 வருஷம் ஆகும்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து பட்டு புடவையோட வேட்டி சேலையோட வேட்டி இப்போ நீங்கள் எல்லாரும் வரணும். நீங்கள் எல்லாரும் வந்து வாழ்த்தணும். ஏன்னா ஒரு கட்டடம் நானும் பார்க்குறேன், நடிகர் சங்க கட்டடம் 4 தூண் இருந்தால் தான் அந்த கட்டடம் வந்து அமைக்கப்படுது. அந்த பேஸ்மெண்ட் இருந்தால் தான் அந்த தூண் வந்து அந்த கட்டடம் அமைக்கப்படுது. சும்மா வந்து ஒரு கட்டடம் எழுப்ப முடியாது. அந்த தூண்கள் நீங்கள் தான்.
சினிமா துறைக்கு தூண்கள் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. 20 வருஷம் நான் வந்து ஏங்கிட்டு இருக்க முடியாது நடிகராக. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு வாட்டியும் நான் பார்ப்பேன். நான் ஒரு விஷயம் நான் எப்பவுமே சொல்வேன் தயாரிப்பாளர்களுக்கு, ஏன் மொபைல் டாய்லெட் வைக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு சாதாரண விஷயம் தானே, 2000 ரூபா தானே, 2500 ரூபா தானே. லேடிஸ் எங்கிட்டு போவாங்க பாத்ரூமுக்கு, ஜென்ஸ் எங்கிட்டு போவாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் பாத்ரூமுக்கு? ஒரு மொபைல் டாய்லெட் வைக்க வேண்டியதானேன்னு. சரி, நானாக இருக்கலாமே ஒரு முன்னுதாரணமான்ட்டு நான் வச்சுட்டேன். ஏன்னா அதுதான் முக்கியம். சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள். எனக்கு செல்வமணி சார் வச்சுக்கிட்டே வந்து நான் தயாரிப்பாளர் சங்க தயாரிப்பாளர் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் முறைப்படுத்தணும். நிறைய விஷயங்கள் தினேஷ் மாஸ்டர் இங்கிட்டு இருக்கார், தியாகராஜன் சார் இருக்கார், டி சிவா சார் இருக்கார், ராதாரவி அண்ணா இருக்கார். வயசில் சின்னவன், ஆனால் முடிவு எடுக்கிறது பெரிய விஷயம். ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு பிடிச்ச தலைவர், அவரை வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு துணையாக வந்து நான் வந்து நிறைய முடிவுகள் எடுத்தேன். ஆனால் உங்கள் வயிற்றுல வந்து நான் அடிக்கிறதுக்கு என்றைக்குமே நான் யோசிச்சதே கிடையாது. உங்கள் வயிற்றுல அடித்தா நான் நல்லா இருக்க மாட்டேன். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன். எங்கள் வீட்டில் நான் போய் சொல்லுவேன், 24 கிராஃப்ட் வந்து என்னை ஏற்றுக்கிட்டாங்க நடிகனா. 7 கோடி மக்கள், 8 கோடி மக்கள் என்னை ஏற்றுக்கிட்டாங்க நடிகனா, அது வேறு விஷயம். ஆனால் 24 கிராஃப்ட் வந்து என்னை ஏற்றுக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாள் வந்து சிரித்த முகத்தோட என்னை வந்து வாழ்த்து வணக்கம் சொல்லி குட் மார்னிங் சொல்லி அந்த சிரித்த முகத்தோட வேலை செய்கிறது இருக்கு பாருங்களேன். அது ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதுதான் வந்து ஒரு நடிகனுக்கு வந்து கிடைக்கிற அந்தஸ்து. ப்ரொடியூசர் கொடுக்குற பணம் கூட வந்து முக்கியம் இல்லை. எனக்கு என்ன ஆசை தெரியுமா? கடந்த 4 வருஷமாக நான் வந்து போராடிட்டு இருக்கேன். நான் செல்வமணி சார்கிட்ட கூட நான் சொல்ல இந்த விஷயம், நான் எப்படியாவது நல்லா சம்பாதிச்சு, அவர் சொல்லுவார், விஷால் நீ வந்து வெறும் போய் நடி, ஒரு வருஷத்துக்கு 4 படம் நடி, போய் நடிச்சுட்டு நல்லா சம்பாதிக்கிற வழியை பாரு.
நீ போதும், நீ பண்ண சேவை போதும், நீ பண்ண சேவை போதும், நீ ஃபஸ்ட்டு 4 படத்துக்கு போய் நடின்னு. அவர் சொன்ன விஷயம் வச்சு என் மைண்டில் ஒரே ஒரு விஷயந்தான் நான் யோசித்தேங்க. இது நான் வந்து சும்மா உங்களை வந்து இன்றைக்கி வந்து சந்தித்தேன், எங்கிட்ட வந்து நான் மேடையில் பேசுகிறேன், அதுக்காக நான் சொல்ல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வருஷம் 4 படம் சம்பாதிச்சு உங்கள் எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் போடணும்னு நான் ஆசைப்பட்றேங்க.